வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஸ்டாலினை வீழ்த்தி கட்சியை கைப்பற்றப் போகும் உதயநிதி ஸ்டாலின். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. மனைவி போட்ட ரகசிய பிளான். மார்வாடிச்சு சரி மார் தட்டி கொள்ளும் அதிமுகவின் மிக முக்கியமான சீனியர்கள். வீடியோவை முழுமைக்குமே வந்து முடிந்த அளவிற்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் புரியும். இல்லைன்னா சத்தியமாக ஒன்றுமே புரியாது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நல்லா சொல்கிறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக நிறைய ஒரு மாற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வீழ்த்திட்டு கட்சியை வந்து கைப்பற்றலாமே, உதயநிதி வந்து ஏன் இதை பண்ண மாட்டுறாரு, உதயநிதிக்கு அந்த அளவுக்கு பவர் கொடுத்துருக்காங்களா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, உதயநிதி அப்படின்ற ஒரு லீடர் ஒரு மேசிவ் லீடர், ஓகேங்களா? மேசிவ் லீடர் மீன்ஸ் ஒரு மிக முக்கியமான இடத்துல திமுக அவரை வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் திமுக எப்படி வந்து டெஃபினெட்லி உதயநிதியை வந்து இது பண்ணுன்றது தெரியல, ஓகேங்களா? ஏன்னா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினை வீழ்த்தி கட்சியை கைப்பற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு உதயநிதி இருக்கிறாரான்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி அப்படிலாம் கிடையாது. அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே பழைய வீடியோக்களில், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்ற இந்த ரெண்டு நபரை தூக்கிட்டாங்கன்னா உதயநிதி ஒன்றுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் எல்லாமே கொஞ்சம் அழகாக போச்சு. திமுக நினச்சதை விடவே திமுகவுக்கு நிறைய வெற்றி தான். வாக்கு சதவீதம் மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. உதயநிதியுடைய அந்த ஒர்க் அவுட் இந்த முறையும் ஒர்க் ஆயிருக்கு. பட் அப்போ இதுக்கப்புறம் வரப்போகிறது அப்படி இருக்கக்கூடாது. அதிமுகவும் ஆட்சிக்கு இருக்கக்கூடாது, திமுகவும் ஆட்சிக்கு இருக்கக்கூடாது. இந்த திராவிட கட்சிகளே மாறி மாறி வந்ததை நம்ம ஒழிக்க வேண்டும். பவன் கல்யாணம் எடுத்துக்கிறாங்க. ஏங்க பவன் கல்யாணம் புரிஞ்சுக்கோங்கங்க, அங்கேயும் மாறி மாறி வந்த பார்ட்டி தாங்க, ஓகேங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படி பார்த்தாலும் ஸ்டாலினை வீழ்த்தி கட்சியை கைப்பற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு உதயநிதி தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி ஒருவேளை நடந்துச்சுனாலும் அதை ஏற்றுக்கணும் தான் ஆகணும். ஏன்னா கட்சிக்காரர்கள் தானே, கட்சி பாசம் அடித்து கொள்ளும் அல்லவா? ஏன்னா இந்த ஒரு சூழ்நிலையில இப்படியே போச்சுன்னா எல்லாமே மாறும் கண்டிப்பாக. ஸோ அது எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகிறது, எந்த ஒரு மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்க போகிறதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸ்டாலினை வீழ்த்தி கட்சியுடைய தலைமையை கைப்பற்ற துடிக்கிறார்களான்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.